ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லோருக்கும் நமஸ்காரம், வணக்கம், வந்தனம், சுபதினம். இன்னைக்கு சிவசாகரத்தில் நித்திய பூஜை என்னுடைய நடந்தது. இந்த நித்திய பூஜை வீடியோ விஷுவல்ஸ் போடுறதுக்கு முன்னாடி போன வாரம் வந்து சிவன் சாருடைய மூலவர் பானம் அது வந்த அந்த அதிசயத்தை பற்றி சொன்னேன். அது அதோட கண்டினியூவேஷன் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம மகா பெரியவா சித்தி அடைஞ்ச இங்கிலீஷ் கேலண்டர் தினம் எயித் ஜனவரி. ஸோ அந்த தெய்வத்திற்கு நம்மளுடைய சாஷ்டாங்க நமஸ்காரங்கள். பானம்னாவே சிவன். ஸோ சிவன் சாருக்கு மூலவர் அந்த கோவிலில் வந்து பானத்தில் வருதுங்கிறது சிவஸ்வரூபன்னு போன வாரம் சொன்னோம். அதே மாதிரி என்னாச்சுனாக்க நியூஜெர்சி மகாபெரிவா நம்ம பெரியவா கோவில், நியூ நியூஜெர்சி மகாபெரிவா மணிமண்டபம், அந்த மாதிரி ஒன்று கட்டணும்னு அந்த திருப்பணி பண்ணோன்னு ஒரு ஐடியா உதித்தது நியூஜெர்சியில் இருந்த நம்ம ஆர்த்தி சூரி அவங்களுக்கு தான். அவங்க இப்போ சிவன் சார் யோக சபை கும்பாபிஷேகத்தை திருப்பணி பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்காங்க. அவங்களுடைய கிரகம் சென்னையில் மந்தவெளியில் இருக்கு. அவங்களுக்கு இன்னொரு பிரமாதமான ஐடியா உதித்தது. அதாவது பானம்னாவே சிவன், சிவன் சார் மூலம் பானத்தில், அதனால கபாலீஸ்வரர் சிவன் அந்த மாட வீதிகளில் சிவன் சாருக்கு ஒரு பெரிய ஊர்வலம் நடத்தணும்னு அவங்களுக்கு தோணித்து. அதில் இன்னொரு ஜஸ்டிஃபிகேஷன் என்னன்னா, இந்த சிவன் சார் ஆத்ம ஞானி பண்ண படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்களா தெரியும். அதில் ஓப்பனிங்லேயே சொல்லியிருப்போம், ராஜராஜேஸ்வரி கல்யாண மண்டபத்தில் சிவன் சாருடைய ஒரு பக்தருக்கு கல்யாணம் அவர் இன்வைட் பண்ணியிருந்தார். சிவன் சார் அங்கே போயிருந்த போது இந்த போலீஸ்காரர்கள் வந்து அவரை யாருன்னு தெரிஞ்சுக்காம பிச்சைக்காரர்களோட உட்காந்து வச்சுட்டாங்க வாசல்ல. அவரும் எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லாமல் பிச்சைக்காரரோட உட்காந்துருந்தார். அந்த காசி யாத்திரைக்கு வெளியிலே வந்த அந்த மாப்பிள்ளை அதை பார்த்து பதறி போய் சாரை கூட்டின்னு போய் மன்னிப்பு கேட்டு உள்ளே போய் விவிஐபிஸோட உட்காத்தி வச்சார். சார் வந்து அந்த விவிஐபிஸோட உட்கார்ந்ததையும் வாசல்ல பிச்சைக்காரங்களோட உட்கார்ந்ததையும் சரிசமமாக தான் மதித்தார்னு அந்த படத்தில் சொல்லியிருப்போம். அதே மாதிரி அந்த ராஜராஜேஸ்வரி கல்யாண மண்டபமும் கிட்டத்தட்ட மயிலாப்பூர் தான். ஸோ பிச்சைக்காரர்களோடு உட்கார்ந்த அந்த சிவன் சாருக்கு கபாலீஸ்வரர் சிவன் அந்த மாட வீதிகளில் ஒரு அற்புதமான ஊர்வலத்தை, தேர் ஊர்வலத்தை நடத்தி காட்ட வேண்டும் என்பது ஆர்த்தியுடைய அவா. அது அன்னைக்கு பரிபூர்ணமாக ரொம்ப ரொம்ப நன்றா போன சனிக்கிழமை நடந்தது. அவங்களுடைய கிரகம் வந்து முத்துராமன் தெருவில் இருக்கு. அங்கேயே பக்கத்தில் இருக்க ஒரு மாரியம்மன் கோவிலுன்னு ஒரு தேர் பிடிச்சி அந்த இளம் வாலண்டியர்ஸ் எல்லாம் பிரமாதமாக மகாபெரிவாவுடைய கட் அவுட்டு, சிவன் சார் படம், சிவன் சார் கட் அவுட்லாம் வச்சு பூ அலங்காரம்லாம் பண்ணி அவாளே கையால் இழுத்துண்டு வந்து சவுத் மாடா ஸ்ட்ரீட்லேருந்து சேர்ந்து ஆர்கே மட் ரோடு, அதாவது வெஸ்ட் மாடா ஸ்ட்ரீட்டுக்கும் சேர்ந்து, அங்கேருந்து நார்த் மாடா ஸ்ட்ரீட்லேயும் சேர்ந்து, அப்புறம் ஈஸ்ட் மாடா ஸ்ட்ரீட்டில் ரைட்டில் திரும்பின உடனே அங்கே கபாலீஸ்வரர் தேர் பக்கத்தில் சிவசாகரம் வாலண்டியர்ஸ் வந்து அங்கே வந்த பக்தர்களுக்கெல்லாம் ஒரு பிரமாதமான ட்ரீட் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சக்கரை பொங்கல், வடை, சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாம் ரொம்ப பிரமாதமாக அரேஞ்ச் பண்ணி அங்கே எல்லாரும் சாப்பிட்டாங்க. அப்புறம் அங்கிருந்து தாண்டி வந்த உடனே சிவன் சாருடைய அண்ணா மகா பெரியவாக்கு அங்கே கோவில் வந்துட்டு இருக்கு இல்லையா, அதை கட்டி கொண்டிருக்கும் கணேஷ் சர்மா வந்து சாருக்கு பூர்ண கும்பம் கொடுத்தார்கள். இதில் என்ன ஒரு பியூட்டினாக்க, சிவசாகரத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம், சிவன் சார் விக்கிரகத்துக்கு முன்னாடி ஒரு செங்கோல் இருக்கும். அந்த செங்கோலை வந்து அதே ஊர்வலத்தில் சார் பக்கத்தில் கொண்டு வரணுங்கிறது மிஸ் அவுட் ஆயிடுது. ஆனால் அதை வந்து அண்ணா விடுவாரா? பெரியவா பெரியவா கோவில் மயிலாப்பூருக்காக ஒரு பெரிய செங்கோல் அப்பதான் வந்து இறங்கித்து. உடனே அதை சுவாமிநாதன் நம்மளுடைய வாலண்டியர் போய் அதை கொண்டு வந்து இந்த ஊர்வலத்தில் முதல்ல பெரியவா கிட்ட போறதுக்கு முன்னாடியே சாரு கிட்ட அந்த செங்கோல் வந்து அதுவும் ஊர்வலமாக பிரமாதமாக வந்தது. இது வந்து ஒரு அற்புதமான நிகழ்வு. அதை வந்து ஒரு சிவஸ்வரூபத்தில் சிவன் சார் ஆர்த்தி மூலமாக நடத்தி கொண்டார் என்பதுதான் உண்மை. இந்த ஊர்வலத்துடைய முழு வடிவம் வந்து நீங்கள் பார்க்கணுன்னா ஆப்வியஸ்லி அது பெரியவா புராணம் சேனலில் இருக்குது, அந்த லிங்கை பாருங்க. இங்கே போனால் அந்த ஊர்வலத்துடைய முழு வடிவத்தை நீங்கள் பார்க்கலாம். இப்பொழுது இன்னைக்கு நித்திய பூஜை விஷுவல்ஸ்.
ஜீவன் முக்தி மகானந்த சாட்சிபூதாய யோகினே மகாஸ்வாமி கனிஷ்டாய சிவார்யாய நமோஸ்துதே.